எல்லாத்துக்கும் வணக்கங்க. வாழ்க வளமுடன். அன்புடைய நிகழும் மங்களகரமான விசுவாசுப வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் 3/11/2025 திங்கட்கிழமை திரையோதசி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தி யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் துலாம் லக்னம் அமைந்த சுபவேளையில் திருப்பூர் அவினாசி சுண்டக்காம்பாளையம் விநாயகா கார்டன் தெய்வ திருவாளர்கள் முருகசாமி கோவிந்தம்மாள் அவர்களின் மகன் வழி பேரனும், திருப்பூர் அங்கேரிபாளையம் தெய்வ திருவாளர்கள் கந்தசாமி பங்கஜம் அவர்களின் மகள் வழி பேரனும், திரு எம் தங்கவேல் திருமதி பூங்கொடி என்கிற டி சரஸ்வதி ஆகியோரது குமாரனுமான திருநிறை செல்வன் அருண்குமார் ஈரோடு மொடக்குறிச்சி சின்னியம்பாளையம் தெய்வ திருவாளர்கள் கலியபெருமாள் அங்கம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும், தெய்வ திருவாளர்கள் பழனிசாமி பானுமதி அவர்களின் மகள் வழி பேத்தியும், திரு கே ஸ்ரீதர்பாபு திருமதி எஸ் கீதா அவர்களின் குமாரத்தியுமான திருநிறை செல்வி மைதிலி ஆகியோரது திருமணம் பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் சுபமுகூர்த்தம் 15 வேலம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ கரியகாளியம்மன் திருக்கோவிலில் மற்ற சுப வைபவங்கள் அனைத்தும் நீ திருப்பூர் பொங்குபாளையம் ராசிலட்சுமி திருமண மகாலில் நடைபெறுவதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதே மாதிரி அப்படியே படிச்சு பார்க்கலாம். அன்புடைய நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் 3/11/2025 திங்கட்கிழமை திரையோதசியும் உத்திராட்ச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் துலாம் லக்கினம் அமைந்த சுபவேளையில் திருப்பூர் அவினாசி சுண்டக்காம்பாளையம் விநாயகா கார்டன் தெய்வ திருவாளர்கள் முருகசாமி கோவிந்தம்மாள் அவர்களின் மகன் வழி பேரனும், திருப்பூர் அங்கேரிபாளையம் திருவாளர்கள் கந்தசாமி பங்கஜம் அவர்களின் மகள் வழி பேரனும், திரு எம் திருமதி பூங்கொடி என்கிற சரஸ்வதி ஆகியோரது குமாரனுமான திருநிறை செல்வன் டி அருண்குமார், ஈரோடு மொடக்குறிச்சி சின்னியம்பாளையம் திருவாளர்கள் கலியபெருமாள் அங்கம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும், தெய்வ திருவாளர்கள் பழனிசாமி பானுமதி அவர்களின் மகள் வழி பேத்தியும், திரு ஸ்ரீதர் பாபு கீதா அவர்களின் குமாரத்தியுமான திருநிறை செல்வி எஸ் மைதிலி ஆகியோரது திருமணம் பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் சுபமுகூர்த்தம் 15 வேலம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ கரியகாளியம்மன் திருக்கோவிலில், மற்ற சுப வைபவங்கள் அனைத்தும் நியூ திருப்பூர் கொங்குபாளையம் ராசி லட்சுமி திருமண மகாலில் நடைபெறுவதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள அன்புடன் அழைக்கின்றோம். அன்புடையர் நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் 3/11/2025 திங்கட்கிழமை திரியோதசி திதியும் உத்திராட்சர நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 5 மணிக்கு மேல் மாலை 6 மணிக்குள் துலாம் லக்கணம் அமைந்த சுபவேளையில் திருப்பூர் அவிநாசி சுண்டக்காம்பாளையம் விநாயகா கார்டன் தெய்வ திருவாளர்கள் முருகசாமி கோவிந்தம்மாள் அவர்களின் மகன் வழி பேரனும், திருப்பூர் அங்கேரிபாளையம் திருவாளர்கள் கந்தசாமி பங்கஜம் அவர்களின் மகள் வழி பேரனும், தங்கவேல் பூங்கொடி என்கிற சரஸ்வதி ஆகியோரது குமாரனுமான திருநிறை செல்வன் அருண்குமார், ஈரோடு மொடக்குறிச்சி சின்னியம்பாளையம் திருவாளர்கள் கலியபெருமாள் அங்கம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும், தெய்வ திருவாளர்கள் பழனிசாமி பானுமதி அவர்களின் மகள் வழி பேத்தியும், ஸ்ரீதர் பாபு கீதா அவர்களின் குமாரத்தியுமான திருநிறை செல்வி மைதிலி ஆகியோரது திருமணம் பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் சுபமுகூர்த்தம் 15 வேலம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ கரியகாளியம்மன் திருக்கோவிலிலும் மற்ற சுப வைபவங்கள் அனைத்தும் நியூ திருப்பூர் பொங்குபாளையம் ராசி லட்சுமி திருமண மகாலில் நடைபெறுவதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். பெரியோர்கள் அனைவரும் இதை நன்றாக நல்லபடியாக நடத்தி கொடுக்குமாறு சபையின் முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க நடத்தி கொடுக்கணும். மாத்தி
அப்படி திருப்புனா வீடியோ பாக்குறவங்களுக்கு
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கும்பிட்டு போய் இந்த பக்கம் சாமியை கும்பிட்டு அந்த பக்கம் மாத்தி கும்பிடுங்க. ரைட். ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா 5 பேர் ஒரே நிமிஷம் கும்பிடு. ரைட். இன்னொரு ஆ சரி, வாங்க வாங்க.
போங்க சித்தப்பா, நீங்க போங்க.
வாங்க. சரி சரிங்க. நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளை வந்து உட்காந்து குழா வச்சுங்க. இது பண்ணி முப்பது வாங்கிட்டு அப்புறம் இறக்கி விடுவோம். உட்காரு, அப்படியே உட்காரு. எனக்கு முத்துசேகரே.